தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். அகாபா வளைகுடா கடற்கரையில் சினோர் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள நியோம் உறுப்பினர்கள் குழு. உலகின் மிக அழகான அருங்காட்சியகங்களில் ஒன்றாக திரியா திட்டம் இருக்க வேண்டுமென டிஜிடிஏ தலைவர் வலியுறுத்தல். பாதுகாப்புத் துறையில் பெண்களின் பங்கை எடுத்துரைத்த இளவரசி ரீமா பின்த் பந்தர். அப்ஷர் மற்றும் முகீம் தளம் மூலம் பாஸ்போர்ட் மற்றும் இகாமாவின் திருட்டு குறித்து புகார் அளிக்கலாம். சவுதி அரேபியாவில் உள்ளூர் உள்ளடக்க விகிதம் நாற்பத்தி மூன்று சதவீதமாக உயர்ந்துள்ளது. வெங்காயம் விலை உயர்வு சவுதி சந்தையில் மட்டுமல்லாமல் உலகளாவிய பிரச்சனையாகும் என சவுதி சேம்பர்ஸ் கூட்டமைப்பு அறிவிப்பு. விரிவான செய்திகள். நியோமின் இயக்குநர்கள் குழு அகாபா வளைகுடாவின் கடற்கரை மத்தியில் சினோரை அறிமுகப்படுத்தியுள்ளது. வடமேற்கு சவுதி அரேபியாவில் வளர்ந்து வரும் வளர்ச்சிக்கு கூடுதலாக சினோர் ஆடம்பர ஓய்வு அனுபவங்களில் ஒரு புதிய தரத்தை அமைக்கிறது. அகாபா வளைகுடாவின் கரையில் அமைந்துள்ள சினோர் பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலை வடிவமைப்புடன் நேர்த்தியை வெளிப்படுத்துகிறது. இது பொழுதுபோக்கு மற்றும் சமூகமயமாக்கலுக்கான அமைப்பையும் வழங்குகிறது. தனியார் குளங்கள், கடற்கரையோர ஓய்வறைகள், உணவு, பொழுதுபோக்கு இடம், உலகத்தரம் வாய்ந்த ஸ்பா மற்றும் ஆரோக்கிய மையம் உள்ளிட்ட பல வசதிகளை சினோர் வழங்குகிறது. லேஜா, எபிகான், சிரானா, உட்டாமோ, நார்லானா, அக்வெல்லம் மற்றும் சர்துன் ஆகியவற்றின் சமீபத்திய அறிவிப்புகளை தொடர்ந்து இந்த புதிய வளர்ச்சியானது நியோமின் நிலையான சுற்றுலா தலங்களின் போர்ட்போலியோவை மேம்படுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரியா வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கிய ஆதரவாளராக பொது முதலீட்டு நிதியம் உள்ளதாக ட்ரியா கேட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியின் தலைமை நிர்வாக அதிகாரி ஜெரி இன்சரில்லோ கூறினார். உலகின் மிக அழகான அருங்காட்சியகங்களில் ஒன்றை நிறுவ ஒன்பது கிலோமீட்டர்களை பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் ஒதுக்கியுள்ளார் என இன்சரில்லோ கூறினார். டிசம்பரில் ட்ரியா பல வசதிகளை திறக்கும் என்றும் சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளை அடையும் வரை அதற்கு ஆதரவளிக்க ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் இதே போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ட்ரியா பல திட்டங்களை திறந்து தொடர்ந்து செய்து வருகிறது. அதில் பல குடியிருப்பு பகுதிகள் மற்றும் திட்டங்கள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை விற்கப்பட்டுள்ளன. ட்ரியாவில் ஒரு ஹோட்டல் குழு விரைவில் திறக்கப்படும். மேலும் அல் முஸ்தக்பால் உட்பட அருங்காட்சியகங்களும் உள்ளன. பூங்காக்களுக்காக ஒன்பது கிலோமீட்டர்கள், மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உதவும் பண்ணைகள் மற்றும் பிற திட்டங்கள் ரியாவில் உள்ளதாக இன்சரில்லோ கூறினார்.
ரியாதில் நடைபெற்ற உலக பாதுகாப்பு கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் நான்காவது நாளில் பாதுகாப்புத் துறையில் பெண்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய அமெரிக்காவுக்கான சவுதி தூதர் இளவரசி ரீமா பின் பந்தர் பாதுகாப்புத் துறையில் பெண்களின் திறமையான பங்கை எடுத்துரைத்தார். தற்காப்புக்கான பெண்கள் திட்டத்தில் ஆயுதப்படை கல்வி மற்றும் பயிற்சி ஆணையத்தின் தலைவர் மேஜர் ஜெனரல் அதில் அல் பலாவி, போயிங் ஹெய்டி கிராண்டில் பாதுகாப்பு மேம்பாடு மற்றும் கூட்டாண்மைகளுக்கான துணைத் தலைவர் டபிள்யூ டி எஸ் தலைமை வணிக அதிகாரி அமெண்டா ஸ்டெய்னர் ஆகியோர் இத்துறையில் பெண்கள் பணியின் வெற்றிகரமான மாதிரிகளை மதிப்பாய்வு செய்தனர். பாதுகாப்புத்துறையின் விரிவான எதிர்காலத்தை வடிவமைப்பதை இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளதாகவும், பெண்களின் பங்கேற்பை ஆதரிப்பது வலுவான, நெகிழ்வான மற்றும் பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்க உதவுகிறது என்றும் அமெண்டா ஸ்டெய்னர் கூறினார். சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பதின் நோக்கங்களுக்கு ஏற்ப பாதுகாப்புத்துறையில் மனித மூலதனத்தை மேம்படுத்துதல் மற்றும் ராணுவ தொழில்துறையில் மனித வளங்களின் நிலைத்தன்மை உறுதி செய்வதற்கான ராணுவ தொழில்கள் மனித மூலதனம் அடிப்படைக்கு இணங்க இத்திட்டம் செயல்படுகிறது. பாஸ்போர்ட் மற்றும் இகாமா இழப்பு அல்லது திருட்டு குறித்து உள்துறை அமைச்சகத்தின் எலக்ட்ரானிக் சேவை தளங்களான அப்ஷர் மற்றும் முகீம் மூலம் பாஸ்போர்ட் பொது இயக்குநரகத்திற்கு புகார் அளிக்கலாம். ஜவாசத் அறிமுகப்படுத்திய எட்டு புதிய மின்னணு சேவைகளில் இவையும் அடங்கும். ரியாதில் உள்ள பாஸ்போர்ட் பொது இயக்குநரகத்தின் தலைமையகத்தில் உள்துறை அமைச்சர் இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif தலைமையில் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் passport director general lieutenant national informatics சென்டரின் இயக்குநர், தொழில்நுட்ப விவகாரங்களுக்கான உள்துறை துணை அமைச்சர் மற்றும் எல்மின் தலைமை நிர்வாக அதிகாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். பாஸ்போர்ட்டின் இழப்பு அல்லது திருட்டு குறித்து புகாரளித்தல், பார்வையாளர்களுக்கான டிஜிட்டல் ஆவணம், வெளிநாட்டவர் பற்றிய அறிக்கை மற்றும் பார்வையாளர் பற்றிய அறிக்கை உள்ளிட்ட நான்கு சேவைகளை அப்ஷர் தளத்தில் கிடைக்க ஜவாசத் வழிவகை செய்துள்ளது. மொழிபெயர்க்கப்பட்ட பெயரை மாற்றுதல், இகாமா இழப்பை புகாரளித்தல், விசா விசாரணை ஆகியவையும் முகீம் போர்ட்டலில் புதிதாக தொடங்கப்பட்ட சேவைகளில் அடங்கும். இச்சேவைகள் நேரத்தையும் உழைப்பையும் மிச்சப்படுத்துதல், பாஸ்போர்ட் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துதல், டிஜிட்டல் மாற்றங்களை வழங்குதல் ஆகியவற்றை இலக்காக கொண்ட மின்னணு பரிவர்த்தனைகளின் வளர்ச்சி நடவடிக்கைகளுக்குள் வருவதாக லெப்டினன்ட் ஜெனரல் அல் யஹ்யா வலியுறுத்தினார். ரியாதில் உள்ள பி I F தனியார் துறை மன்றத்தில் நடந்த உரையாடல் அமர்வில் உள்ளூர் உள்ளடக்கம் மற்றும் அரசு கொள்முதல் ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அப்துல் ரஹ்மான் அல் சமாரி, சவுதி அரேபியாவில் உள்ளூர் உள்ளடக்கத்தின் வளர்ச்சி விகிதம் தற்போது நாற்பத்தி மூன்று சதவீதம் உயர்ந்து மேலும் உள்ளடக்கத்திற்கான செலவு இருபது சதவீதம் அதிகரித்துள்ளது என்று கூறினார். பி I F மன்றம் தனியார் துறையை மேம்படுத்துதல், அனுபவங்கள் மற்றும் நிபுணத்துவம் பரிமாற்றம், வேலை திறன்களை மேம்படுத்துதல், டிஜிட்டல் மாற்றம், கிளவுட் சேவைகள், செயற்கை நுண்ணறிவு மற்றும் சமீபத்திய இணைய பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து விவாதித்தது.
அமர்வின் பேச்சாளர்கள் உள்ளூர் உள்ளடக்கம் சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பதுடன் இணைக்கப்பட்டு உள்ளடக்கத்திற்கான செலவு இருபது சதவீதம் அதிகரித்துள்ளது என்றும், தனியார் துறையில் தொன்னூறு சதவீத நிறுவனங்கள் திறன் மேம்பாட்டுத் துறையில் வேலை செய்ததாகவும் அவற்றில் பல இலக்கு திட்டங்களை அடைந்ததாகவும் குறிப்பிட்டனர். அல் சமாரி தனது உரையில் பெரிய தேசிய நிறுவனங்கள் சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பதின் இலக்குகளை அடைய உள்ளூர் பொருளாதார நிகழ்ச்சி நிரலுக்கு சேவை செய்ய ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்புடன் செயல்படுவதாக கூறினார். உள்ளூர் உள்ளடக்கத்திற்கான பொருத்தமான கட்டமைப்பை கண்டறிவதோடு உள்ளூர் உள்ளடக்கமானது அந்த நிலைகளை அளவிடுவதற்கு உதவும் குறிப்பிட்ட வரையறைகள் மற்றும் தனியார் துறைக்கு கூடுதலாக பொருத்தமான கருவிகளை உருவாக்கும் சிறப்பு கொண்ட கொள்கைகளை கொண்டதாக அல் சமாரி கூறினார். சவுதி சேம்பர்ஸ் கூட்டமைப்பு வெங்காய பயிர்களுக்கான விநியோகச் சங்கிலிகளில் உள்ள நெருக்கடி மற்றும் பல நாடுகளில் அவற்றின் விலை உயர்வு ஆகியவை உலகளாவிய பிரச்சினை என்றும் இது சவுதி சந்தையில் மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை என்றும் கூறியது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சவுதியின் மொத்த நுகர்வு ஏழு லட்சத்து இரண்டாயிரம் டன்களை எட்டியதால் சவுதி சந்தையில் வெங்காய பயிர்கள் பற்றாக்குறையால் பாதிக்கப்படாது என்று அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டு இதில் உள்ளூர் உற்பத்தி சுமார் மூன்று லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் டன்கள், அதாவது ஐம்பத்தி இரண்டு சதவீதம் ஆகும். உலகளாவிய வெங்காய விலை உயர்வு விநியோகச் சங்கிலிகள் சீர்குலைவதற்கும் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் உற்பத்தி அளவு குறைவதற்கும் வழிவகுத்தது என்று கூட்டமைப்பு குறிப்பிட்டது. சவுதியில் வெங்காயம் போதுமான அளவு வழங்கப்படுவதை கண்காணிக்கவும் அதன் சாகுபடியை ஊக்குவிக்கவும் மேலும் இறக்குமதி செய்வதற்கான பிற விருப்பங்களை வழங்குவதோடு சப்ளையர்களுடன் ஒப்பந்தங்களை பின்பற்றவும் தகுதி வாய்ந்த அதிகாரிகளுடன் ஒருங்கிணைத்து கூட்டமைப்பு தனது முயற்சியை உறுதிப்படுத்தியது. கடந்த அக்டோபரில் சவுதி அதிகாரிகள் வெங்காய இறக்குமதியாளர்களையும் உள்ளூர் விவசாயிகளையும் நிரந்தர அடிப்படையில் வெங்காய விநியோகம் கிடைக்க உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதன் மூலம் வெங்காய விநியோக ஆதாரங்களை பன்முகப்படுத்த வேலை செய்யுமாறும் வலியுறுத்தினர். அண்மை காலமாக வெங்காயத்தின் உள்ளூர் உற்பத்தியில் கணிசமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் வெங்காயத்தின் தன்னிறைவு விகிதம் நாற்பத்தி நான்கு சதவீதமாக இருந்தது என புள்ளி விவரங்களுக்கான பொது ஆணையம் வெளியிட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று மூன்று. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி நான்கு இரண்டு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று பன்னிரண்டு புள்ளி எட்டு நான்கு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்து ஐந்து ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பது ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று தொன்னூறு என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று இருபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.